அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri Cattle Farmல நாம் இன்றைக்கி மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு காராம்பசு காலக்கண்ணுங்க, ஒரு மயில காலக்கண்ணுங்க, ஒரு காராங்கிடாரிங்க. மொத்தம் மூணு பதிவுகள் ஒரே ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குதுங்க. வீடியோ பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மற்றும் கரூர் மாவட்டம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. இரண்டு இடத்துலேருந்தும் விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. முதல் பதிவு வந்து நம்ம பார்க்கிறது ஐந்து மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று காலக்கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு மயில மாட்டுக்கு காராங்காலை இனச்சேர்க்கை பண்ணி தெளிவாக பிறந்த ஒரு காளை கன்றுங்க. இது இதற்கு அடுத்த கன்று எல்லாமே ஒரே பண்ணையில் எடுத்தது தான். அவங்க வந்து பழைய வர்க்க மாடுகளை மட்டும்தான் ஒன்று சேர்த்து வச்சுருக்காங்க. நல்ல காளைகளுக்கு மட்டுமே இனச்சேர்க்கை பண்ணுறாங்க. தெளிவான ஒரு காராம்பசு கன்று காளைக்கன்று விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு டாப் கிளாஸான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. வயசு பதிமூணு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. தாடை அளவான தாடைங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. இனவிருத்திக்கு, வண்டிக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணி வச்சுருக்க முடியும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. பதிமூணு மாதமான சுழி சுத்தமான பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் வந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, வால் இறக்கம் என எல்லா பொருட்களையும் இருக்கக்கூடிய தரமான காளை கன்றுங்க. அடுத்ததாக நம்ம பதிவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல் போடாத நல்ல ஒரு குவாலிட்டியான காராம்பசு கிடாரிங்க. வயசு இருபத்தி நாலு மாதம் ஆகுதுங்க. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காராம்பசு காளைக்கே இனச்சேர்க்கை பண்ணியிருந்தாலும் மயிலக்கன்று போ மயிலக்கன்றும் போடலாம், செவலக்கன்றும் போடலாம், காராம்பசு கன்றும் போடலாம். இது செனை இன்னும் உறுதி ஆகலைங்க. காராம்பசு காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத நல்ல பெருவெட்டான ஒரு காராம்பசு கிடாரிங்க. எட்டு பால் பல்ல தான் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மறை வெள்ளை புள்ளி எந்த இடத்துலையுமே இல்லைங்க. நல்ல தொப்புள் சுரவை இருக்குதுங்க. தாய்மார் நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. இதுவுமே தலைச்சனில் ரெண்டு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும் ஒழிஞ்சு கீழே கறக்காதுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. வயது இருபத்தி நாலு மாதங்கள். காளை காராம்பசு காளை இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. செனை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. பல்லு இன்னும் போடலைங்க. மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் கிடையாதுங்க. டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.